அரைக்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷு கீரை அரைக்கீரை வாங்கியிருக்கு. இதை நல்லா கழுவணும், க்ளீன் பண்ணி எடுக்கணும். 5 கட்டு கீரை அரைக்கீரை வாங்கியிருக்கு கடையிறதுக்கு, தேங்காய் போட்டு கடையிறதுக்கு 5 கட்டு கீரை நல்லா கழுவி எடுக்கணும். சின்ன சின்ன கட்டு நல்லா தண்ணியில் போட்டு கழுவணும், மண் இருக்கும். கீரையை கழுவியாச்சு, நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுக்கணும். கீரை நல்லா கழுவியாச்சு, அடுப்பை பற்ற வச்சுக்கிட வேண்டியதுதான். அதுக்கு தேவையானது ஒரு 10 பச்சை மிளகா, பொடி வெங்காயம் உரித்து வச்சுருக்கு, கொஞ்சம் ஒரு பூண்டு, புளி தேவையான அளவுக்கு, ஒரு கரண்டி ஜீரகம். இது எல்லாம் இது கூட போட்டு வேக வைக்கணும். புளி, பூண்டு, பொடி வெங்காயம், பச்சை மிளகா, ஜீரகம், ஒரு 2 கிளாஸ் தண்ணி வைக்கணும். இது கூட தேங்காய் சேர்க்கணும். தேங்காய் தேவையான அளவுக்கு போட்டிருக்காங்க. இது ஒரு அரை காமரி தேங்காய் இருக்கும். தேங்காய் சேர்த்தாச்சு. அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்காங்க. இப்போ குறைச்சி சேர்த்துருக்காங்க. இது பிறகு தாளிக்க சொல்ல சேர்த்துக்கலாம். டக்குன்னு வச்சு வேக வைக்கலாம். கீரை நல்லா இதாகிட்டு அவ்வளோதான். இதை ஆற வச்சு, இங்கே கடையிறதுக்கு மத்து இல்லை, அதனால் மிக்சியில் அரைச்சி நான் எப்படி தாளிக்கணும்னு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL. நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சா போதும். அரைக்கீரை கீரை தாளிக்கிறதுக்காக வேண்டி பாத்திரம் அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்காங்க தேவையான அளவுக்கு. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு சேர்த்துருக்காங்க. காஞ்ச வத்தல் சேர்த்துருக்காங்க. வெங்காயம் சேர்த்துருக்காங்க. நல்லா வதங்கட்டும். கீரை நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கு, வேக வச்சதா. இதில் ஒரு தக்காளி, பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கு. இது இப்போ எண்ணெயோடு சேர்த்து நல்லா இது பண்ணணும். புளிப்பு எரிப்பு காணாதுன்னு சொல்லி கொஞ்சம் பச்சை மிளகா, தக்காளி, ஒரு தக்காளி பெரிய தக்காளி அரைச்சி வச்சுருக்கு.
இந்த வெங்காயத்துக்கு அந்த தக்காளிக்கு ரெண்டு உப்பு சேர்த்துருக்காங்க. கீரையில் ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சது. வெங்காயம் வதங்கிட்டு இப்போ அரைச்சி வச்ச தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துருக்காங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க கீரையை சேர்த்துருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கீரை நல்ல டேஸ்ட்டு. இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL. அரைக்கீரை நல்லா கடைஞ்சி வச்சாச்சு. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் சோறோட. எல்லோரும் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாந்தா நெல் சமையல்.